அனைவருக்கும் வணக்கம். இயற்கை மூலிகை பரம்பரை சித்த வைத்தியர் அருண்குமரப்பன். இப்போ என் கையில் பார்க்குறது பார்த்திங்கன்னா மருதோன்றி என்று சொல்லக்கூடிய மருதாணி. இது இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லோரும் மறந்த மூலிகைன்னு கூட சொல்லலாம். ஏன் மறந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கால ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஓடிட்டுருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம கடையில் விற்கக்கூடிய கண்ட கண்ட கலப்படமற்ற ரசாயனங்களை வாங்கி கையில் வச்சுட்ருக்கோம், மருதாணின்னு சொல்லி வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த மருதாணியை நீங்கள் கையில் வைக்கும் பொழுது, மருதாணியை அரைத்து வைக்கும் பொழுது உடல் வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணத்திலிருந்து, அதாவது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதியிலிருந்து நீக்கக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த மருதாணி. இந்த மருதாணி பார்த்திங்கன்னா பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இந்த மருதாணி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேத்து புண்ணு உள்ளவங்களும், அதே மாதிரி கால் வெடிப்பு அப்படி உள்ளவங்களும் இந்த மருதாணியை வந்து அரைத்து வைக்கும் பொழுது அந்த அந்த மாதிரி உஷ்ண வியாதிகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். மருதாணி பார்த்திங்கன்னா இந்த தூக்கம் வராமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மருதாணியில் பூக்கக்கூடிய இந்த பூ, வெள்ளை நிற பூ, இதுதான் பூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளை நிறமாக இருக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பெரிய நிறைய பேர் அந்த வியாதியில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மருதாணியோட பூவை வந்து அவங்க தூங்கும் பொழுது அந்த பக்கத்தில் வந்து தலகாணி பக்கத்தில் வைக்கும் பொழுது இது வந்து அருமையான ஒரு தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஒரு அற்புதமாக இந்த மருதாணி விளங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் சனி பகவானுக்கு உரிய அற்புதமான ஒரு மூலிகை, தெய்வீக சக்தி கொண்ட இந்த மூலிகை இந்த மருதாணி. வாழ்த்துக்கள்.